எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் கல்யாணம் ஆகாத ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் நான் பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஐயோ கல்யாணம் பண்ணால் குழந்தை பெற்றுக்கணும்னு வாங்க, எனக்கு குழந்தை பெற்றுக்க பிடிக்கலன்னு கல்யாணம் வேணாம். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஸ்ரீவித்யா அம்மா அந்த காலத்தில் அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தனால கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்க கூட ஜாலியாக இருக்கலான்ற ஒரு ஐடியாவில் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
ஆமா. ம்.
பணம் கிணம் எல்லாமே வாங்கிக்கிட்டு இந்த ஆம்பளைங்க டாமினேஷனுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய லேடிஸ்க்கு பிடிக்கல. எனக்கு தெரிஞ்சு I feel Suriya, Jyothika and Ajith and Shalini கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, Shalini gave up her acting career.
ஆமா. ம்.
நீங்கள் சொன்னீங்க அனுஷ்கா, அனுஷ்கா வந்து நல்ல கிளாமராக நடிச்சவங்க தான், த்ரிஷாவும் கிளாமர் பண்ணவங்க தான்.
ஆமா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேரும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் போக போக இந்த பார்ட்டில் நீ இப்படி நடிச்சவ தானே, அந்த பார்ட்டில் நீ அப்படி நடிச்சவ தானே.
ம். வணக்கம் மேடம்.
வணக்கம், நான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? மேம், கடந்த சில மாதங்களாகவே வந்து இந்த ஹேமா கமிட்டி நடிகைகளோட பாலியல் தொல்லை குறித்து ரொம்ப அலச அலசுன்னு அலசிட்டோம். ஆனால் இதுக்கு பின்னாடி நாம பார்க்காம விட்டு போன ஒரு விஷயம் வந்து இந்த நடிகைகளுக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம் மேடம்.
ம் ஆமாம்.
இப்போ பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சாதாரண ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு பல ரீசன்கள் இருக்கும்.
ம் ம்
ஒன்று வந்து ஜாதக தோஷம், அப்படி இல்லைன்னா வந்து வரதட்சணை கொடுக்க முடியாமல் பல கல்யாணங்கள் நின்றுருக்கு.
ஓகே.
ஆனால் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பணமோ பேரோ புகழோ அந்தஸ்தோ எந்த குறைச்சலுமே கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் இன்னை வரைக்குமே பல முன்னணி நடிகைகள் கல்யாணம் பண்ணாமலே இருக்காங்களே, அதற்கான பிஹைண்ட் the reason என்ன?
ம் சரி, அவங்களும் லேடிஸ் தான். ஸோ அவங்களுக்கும் இந்த சர்ப்ப தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் இருக்கிற சான்சஸ் இருக்குது, நமக்கு தெரியாது அது.
ம்.
இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டு சே லைக் சில பேர் வந்து they go into the ஆன்மீகம். இப்போ மும்தாஜ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் கடவுள்கிட்ட இருக்கேன், நான் விட்டு கல்யாணம் வேணாம், ஒன்றும் வேணாம், நான் கடவுளோட ஐக்கியமாயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய.
ஆ.
நக்மாவும் வந்து கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே போய் நிறைய போதனைகளாக கொடுத்துட்டு வந்தாங்க நக்மாவும். ஸோ அவங்களுக்கும் இன்னும் கல்யாணம் இல்லை. ஸோ அவங்க சூஸ் பண்ணுற ட்ராக் வேறு ட்ராக்கில் போயிடுறாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி நடிகைகள் கல்யாணம் ஆகலை. சில பேர் இன்னும் லைம் லைட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் ஆசைப்படுறாங்க, இன்னும் நம்ம நடிக்கணும், இன்னும் நிறைய விஷயங்கள் ப்ரூவ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் சீலாம் இப்போ ஃபுல் பீக்கில் இருக்காங்க மார்க்கெட்டில். ஸோ அவங்க they want to enjoy the actress தானம். பட் ஏன்னா அன் இன்வேரியபிள் என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்கு வயசாகிடுது.
ம்.
அது முடிய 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 அது லக்குன்னு சொல்லலாம் சில பேருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு வயசாகிற வரைக்கும் இவர் பிஸின்றது பெரிய விஷயம்.
ஆ.
அதுக்கப்புறம் போய் அவங்களால மோல்ட் பண்ணி வேற ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வாழ முடியுமான்றது தான்.
ம்.
ஸோ இதனால தான் இப்போ நிறைய நடிகைகள் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, they wouldn't have found the right pair. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே காசு பணம் அந்தஸ்து எல்லாமே நடிகைகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதில் இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் என்னென்னா, நடிகைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஸ்பூன் ஃபீடிங். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சாதாரணமான பொண்ணுங்களை விட, அதாவது ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க, இந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்களை விட கொஞ்சம் லேசி அண்ட் லெத்தார்ஜிக் நடிகைகள். ஏன்னா நாங்கள் எங்கே போனாலும் touch up assistant, makeup man, hair dresser, தலை சீவ கூட ஹேர் ட்ரெஸ்ஸர்.
அதே மாதிரி மேக்கப் போடுறதுக்கு மேக்கப் மேன், அதே மாதிரி நம்ம சாமான் பொருள் தூக்கிறதுக்கு டச்சப் பர்சன், கொடை பிடிக்கவும் நமக்கு டச்சப் பர்சன் தான் தேவைப்படுறாங்க. இப்போ சாப்பாடு வாங்க கூட ப்ரொடக்ஷன் இருக்காங்க, பட் இருந்தாலும் டச்சப் பர்சன் தான் போய் கொஞ்சம் சொல்லி வாங்கிட்டு வா அப்படின்போம். ஸோ அங்கே கூட இங்கேருந்து நடந்து போய் அது கூட நம்ம கேட்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் டோட்டலாக விட்டுட்டு இவங்களே போய் சமைக்கணும், இவங்களே போய் எல்லாத்தையும் பார்க்கணுன்னும் போது சில பேர் அதுக்கு யோசனை பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அண்ட் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா, முக்கால்வாசி கல்யாணம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கல்யாணம் ஆன ஆர்டிஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கிளாமர் நடித்த அனுராதாக்கா, கிளாமர் நடித்த அனுராதாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நான் அவங்கள பார்த்துருக்கேன். ஃபென்டாஸ்டிக் டான்ஸ்னு அவங்க பொண்ணு வந்து சினிமாவுக்கு வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட்னாக்கா குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப அவங்க கொஞ்சம் இது கொஞ்சம் விஷயங்களை பாதிக்கப்பட்டவர் அவர். So is not okay. But ஒரு சின்ன குழந்தை எப்படி பார்த்துக்குவோமோ அப்படியே எடுத்து பார்த்துக்கிறது, அவருக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுல எல்லாமே பார்த்தாங்க. அதே மாதிரி இன்னொரு கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சித்ரா அக்கா, இதயம் நளினி சித்ரா. அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு சினிமா நடிக்கிறதுக்கு. கட்சி வரைக்கும் கூட அவங்க இறந்து போகிறதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி கூட எங்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்துருக்கு சார்மிளா, உன் நம்பர் கொடுத்துருக்கேன், நீ வேணால் பண்ணுறியா, என்னை விட்டுருங்கடி, நான் புருஷனோட நிம்மதியாக இருக்கேன். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா Disco Shanthi. So she is comfortable being a housewife. So அந்த மாதிரி கம்ஃபர்ட் ஆக ஆயிருக்கவங்க வந்து நல்லா இருக்குங்க வாழ்க்கையில். இப்போ நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தா சுமலதா மேம், சுமித்ரா, இவங்க எல்லாருமே நல்ல பெரிய பெரிய நடிகைகள் தான். ஆனால் அவங்க கல்யாணம் பண்ண நபர்கள் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சம்வாட் கனெக்டட் வித் சினிமா. இப்போ சுமலதா மேமுடைய ஹஸ்பண்ட் வந்து அம்ரிஷ். ஸோ அவங்களுக்குள்ள அந்த ஒரு நடிகை எப்படி இருப்பாங்க அப்படின்றது ஒரு நடிகர்களுக்கு தெரியும். இப்போது இவங்க சுசித்ரா அம்மாவுடைய ஹஸ்பண்ட் வந்து டிரெக்டர். ஸோ அவங்களுக்கும் தெரியும் ஒரு நடிகைனா இப்படிலாம் இருந்திருப்பாங்க, இந்த அளவுக்கு தான் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு. சில பேர் ஓவராக வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி, பயங்கர கன்சர்வேட்டிவ் ஃபேமிலி நம்ம கல்யாணம் பண்ணி போகும்போது நிறைய பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. இதெல்லாம் வெளில தெரிஞ்சதால தான் சில பேர் கல்யாணமே வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட், எனக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம் ஆகாத ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட், நான் பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஐயோ கல்யாணம் பண்ணால் குழந்தை பெற்றுக்கணும்னு வாங்க, எனக்கு குழந்தை பெற்றுக்க பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேணாம், டெலிவரி நினச்சா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கூட சில பேர் வந்து அவாய்ட் பண்ணிருக்காங்க கல்யாணம் பண்ணிக்கிறது.
அனுஷ்கா கூட முதல்ல வந்து பிரபாஸ் கூட தொடர்பு இருக்கிற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு. பட் அப்புறம் பிரபாஸ் கல்யாணம் ஆகி அவர் குடும்பம் குழந்தைன்னு செட்டில் ஆயிட்டாரு.
ம்
ஸோ அந்த விஷயத்துக்காக கூட தான் இன்னும் அனுஷ்கா கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்களா?
நான் ஒன்று சொல்லட்டுமா, மனசுக்கு பிடிக்காதவங்களை கல்யாணம்னு ஏன் நம்ம பண்ணிக்கணும்?
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நமக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சி இவரோட வாழணும்னு ஆசைப்பட்டா ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்.
ம்
நமக்கு மனசுக்கே பிடிக்கல, சும்மா சொசைட்டிக்காக ஒரு கல்யாணம் அப்படின்றது ஏன் பண்ணணும்?
ம்
அதனால மெஜாரிட்டி ஆஃப் the people வேண்டாம். இப்போ லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், அதனால அவங்க வேண்டான்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. அடுத்தது எப்படி அதே மாதிரி நீங்கள் பிரபாஸை லவ் பண்ணாங்கன்னு சொன்னீங்க, அடுத்தது ஒரு ஆக்டராக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், இல்லை ஒரு கேமராமேனாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், ஒரு அவுட் சைடராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி அவங்க மனசு விருப்பப்படும் போது தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
இல்லை, இது சம்மந்தமாக கூட நடிகை ஸ்ரீவித்யா மேடம் ஒரு பேட்டில் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து கமலை வந்து அந்த காலத்தில் ரொம்ப ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நேசிச்சு விருப்பப்பட்டோம்.
ம்
பட் அவர் ஃபேமிலி சுச்சுவேஷன்னால நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம் ஓகே.
ஆனால் அதே டைமு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணல, அந்த கோவத்தில் ஸ்ரீவித்யாவை துரத்தி துரத்தி வேற ஒருத்தர் லவ் பண்ணாரு, ஆ அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், அவர் எனக்கு பிடிச்சிருந்து அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஜார்ஜ். ஆ
இப்போ இதுக்கு இதுக்குமே ரொம்ப முரண்பாடா இருக்கு.
இல்லை, அதுக்கு என்ன முரண்பாடுன்னு கேட்டாக்கா, நம்ம வேண்டான்னு விட்டுட்டு போனவங்களை விட நம்ம வேணும்னு ஆசைப்படுறவங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருந்து பார்த்தா பெட்டராக இருக்கும்னு யோசனை பண்ணியிருக்கலாம்.
ஆ ஆ
இப்போ நம்ம நம்ம வேண்டாம், நம்ம வேண்டவே வேணாம்னு தூக்கி எறிஞ்ச ஒரு நபரை விட நம்ம வேணும் வேணும் ஒருத்தர் பின்னாடி வந்து நம்ம அருமையாக தெரிஞ்சவராக இருக்கும் அப்படின்னு பிலீஃபில் தான் கல்யாணம் பண்ணாங்க.
ம்
பட் ஃபைனலி என்ன ஆச்சு, அவங்களுக்குள்ள அது அந்த ரிலேஷன்ஷிப் நிற்கல.
ம் ம்
ஏன்னா because நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஸ்ரீவித்யா அம்மா அந்த காலத்தில் அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தனால கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்க கூட ஜாலியாக இருக்கலான்ற ஒரு ஐடியாவில் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம். ம் ஆ
ஃபைனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பணம் கிணம் எல்லாமே வாங்கிக்கிட்டு நடு ரோட்டில் அமுச்சு வச்சு அவங்க நடந்து வந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், இது நாங்களும் கேள்விப்பட்டோம்.
ஸோ ஆ
இதுக்கும் உங்களுக்கும் பர்சனலாக சில சம்மந்தங்கள் இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், because எனக்கு தெரியும். ஏன்னா டேடிக்கு ஸ்ரீவித்யா அம்மா அவங்கெல்லாம் நல்லா பழக்கப்பட்டவங்க.
ஆ ம்
ஸோ அப்படி இருக்கும்போது லைக் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆ
அதுவும் கடைசி காலத்தில் நான் அவங்கள பற்றி நான் ஒயிலாட்டம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்க கூட. அம்மா காபுலிவாலா படத்துலேயும் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். என்கிட்ட நிறைய விஷயங்கள் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆம்பளைங்களை வந்து நான் நம்புறதை விட்டுட்டேன், நான் ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டேம்மா.
ம்
இப்போ ஆன்மீகம் எனக்கு கை கொடுக்குது.
ம் ம்
அதே மாதிரி சொன்னாங்க ரெண்டு இது, ஒரு சாய்பாபா கோயிலும் அப்புறம் வேறு ஏதோ சொன்னாங்க, ஆதிபராசக்தி ஏதோ சொன்னாங்க, I don't remember correctly.
ஆ
So அவங்க வந்து அதுக்குள்ளே ஃபுல்லாக அடிக்ட் ஆகிட்டாங்க.
ம்
சரி வேண்டாம் இதெல்லாம் வேண்டவே வேணாம்னு சொல்லிட்டு கடைசி காலத்தில் இவங்களுக்குள்ளே அடிக்ட் ஆகிட்டாங்க.
ம்
இதனால என்னன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் அவர் கூட வந்து என்கிட்ட பேசியிருக்காரு, சார்மிளா ஸ்ரீவித்யா அம்மா உங்ககிட்ட எல்லாம் ஃப்ராங்காக பேசுவாங்க போல இருக்கு, I am interest in giving her life.
ம்
நான் சொன்னேன் சார் ஆம்பளைங்கன்னு பேசினாலும் இவங்க ஓடிடுறாங்க சார், அதுவும் சீனியர் ஆர்டிஸ்ட்டில் நான் எப்படி பேசுறது அப்படின்ட்டு.
ஆ
பட் ஃபைனலாக அவங்க மரணன்றது ரொம்ப பாவமான ஒரு விஷயத்தில் முடிஞ்சது எனக்கு தெரியும். ஏன்னா டெட் பாடியை வச்சுக்கிட்டு அவங்க போன அந்த ரெண்டு டெம்பிள் ஆளுங்களும் சொத்து யாருக்கு வேணும் அது, அதாவது ஃபஸ்ட்டு பாதி சொத்து ஹஸ்பண்ட் கிட்ட போயிடுச்சு, மிச்சம் மீதி இவங்க ஏர்ன் பண்ணுது யாருக்கு போகணுன்னு தான் அங்கே நடந்துருக்கே தவிர யாரும் டெட் பாடியை தூக்கிட்டு போய் டைமோட பரி பண்ணணும் இல்லை எரிக்கணும்னு கூட யாருக்கும் தோணலை.
ம் ம் ம்
So that was the tragedy of her life actually.
ம் ம் ஸோ நடிகை த்ரிஷா அவர்கள் கூட நாற்பது வயசை தாண்டி போயிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு அந்த கல்யாண எண்ணங்கள் கூட வரல. ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மணியன்னு சொல்லிட்டு ஒருத்தர், வருண் மணியன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அது பாதியிலே விட்டு அது முடிஞ்சு போச்சு அந்த விஷயம். பட் இன்னுமே அவங்க வந்து ஏன் திருமண பந்தத்துக்குள்ள போகாம இருக்கிறாங்க, என்ன காரணம்?
See Trisha இப்போ இப்போவும் லைம் லைட்டில் இருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு மார்க்கெட் வருது, இன்னும் அவங்களுக்கு படம் வந்துட்டு தான் இருக்குது.
ஆ பட் திருமணங்கிறது ஒரு ஏஜுக்கு மேலே பண்ண முடியாதுல்ல.
எதுக்கு அதுக்கு எடுத்துக்கிட்டு போவானே? See maybe they want to be independent. இப்போ பாருங்கள், என் தங்கச்சி பொண்ணு ஃப்ரான்ஸில் இருக்கா.
ம்
அவள் வந்து she's a air hostess in France. அவள் பேர் ஆட்ரியானா. அவள் அங்கே நல்ல ஏர்போர்ட்டில் ஒரு நல்ல ஜாபில் இருக்கிறா அவள்.
ம்
ஸோ அவகிட்ட நான் ஃபோன் பண்ணி, என்ன இருபத்தி ரெண்டு வயசு ஆச்சு, எனக்கு கல்யாணம் கல்யாணம் ஏதாவது இருக்கா, லவ் கிவ் பண்ணுறியா அப்படின்னு.
ம்
ஐயோ பெரியம்மா என்னை ஆளை விட்டுருங்க, எனக்கு கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணான்றா அவள். நான் இப்படியே நிம்மதியாக இருக்கேன், நான் நினச்ச நேரத்தை தூங்கி எழுந்திருக்கிறது, நினச்சதை சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நினச்ச இடத்துக்கு போயிட்டு வர்றது நிம்மதியாக இருக்குது பெரியம்மா.
ம்
இப்போ ஒரு ஆள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்து அவர் சொல்கிறத தான் நம்ம கேட்டாகணும்.
ம்
அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது என் பையன் கூட இப்போ கேட்டாக்கா அம்மா கல்யாணமே வேணான்றான். ஸோ இந்த ஜென்ரேஷன் அப்படி இருக்காங்க.
ஆ.
என்ன ஒன்றுனா இந்த ஆம்பளைங்க டாமினேஷனுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய லேடிஸ்க்கு பிடிக்கல.
ம்.
இப்போது ஒரு ஒய்ஃபுன்னும் போது டாமினேட் பண்ணணுன்னு தான் நிறைய ஆம்பளைங்க நினைக்கிறாங்களே தவிர ஒரு ஃப்ரெண்ட்லியாக டீல் பண்ணும், ரெண்டு பேரும் ஈக்குவல்ன்ற மாதிரி வந்து எங்கே கப்புள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச I feel Suriya Jyothika oh nice couple.
ம். Ajith Shalini.
And Ajith and Shalini கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா Shalini gave up her acting career.
ம். ம்.
Ajitha புருஷனா வேணும்னாக்கா she gave up the acting career. இப்போ ஒரு நல்ல அம்மாவா ஒரு குடும்ப தலைவியா அது அப்படியே செட்டில் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
ஸோ அவங்க அவருக்காக இவங்க மாற்றி கொடுத்தாங்க.
ம். ம்.
ஜோதிகா மேம் வந்து குழந்தையெல்லாம் பெற்றுக்கிற வரைக்கும் she was in the house and now she has come back with the permission of Suriya. So அப்படி இருந்து பேலியாக இருக்கிறவங்க நூற்றில் யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான்.
ஆ.
மெஜாரிட்டி நான் வந்து ஃபஸ்ட்டு என் கைக்குள்ளே வந்துட்டியா இப்போ நான் நினச்சதை செய்வேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நீ ரொம்ப மானிய தேனேன்னு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் போக போக இந்த பார்ட்டில் நீ இப்படி நடிச்சவ தானே, அந்த பார்ட்டில் நீ அப்படி நடிச்சவ தானேன்னு சொல்லும் போது அது ஹர்ட்டிங்காக இருக்கும்.
ம். ம்.
ஸோ எல்லாருக்குமே தெரியும் மென் சைக்காலஜின்றது.
ம்.
சில மென் தான் வந்து தாரத்தை ஃப்ரெண்டாக பார்க்குறாங்க, இல்லை அவங்க அம்மாவுக்கு அப்புறம் அம்மாவாக பார்க்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து யார் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு தலையில் ஏற்றக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு தேவை, இந்த நடிகை எனக்கு பொண்டாட்டியா ஆஹா how nice, இது ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி இருக்கே அப்படின்றதுக்காக.
ம்.
ஸோ அவங்க குடும்பத்தார் பேச்சு, வெளியாட்கள் பேச்சு எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. பட் ஆஃப்டர் மேரேஜ் இவங்க சொல்லும் போது அவங்க சொல்லும் போது தான் இவங்க மைண்டுக்கு ஏற்றுது, ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை, அப்போ அதை ஏற்றிக்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்களுக்குள்ள அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு, அவங்க மேலே குறைஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது மற்றவங்க சொல்கிறது தான் உங்களுக்கு டாமினேட்டிவாக தெரியுது.
ம். ம்.
ஸோ you start dominating இல்லைங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்க அனுஷ்கா, அனுஷ்கா வந்து நல்ல கிளாமராக நடித்தவங்க தான், த்ரிஷாவும் கிளாமர் பண்ணவங்க தான்.
ம். ஆமா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
இப்போ நாங்கள் வெளியில் வந்தாக்கா ஆட்டோகிராஃப் அது இது ஃபோட்டோ கீட்டோ மேடம் பியூட்டிஃபுல் அப்படி இப்படின்னு சொல்கிற ஒரு இதில் இங்கே போய் ஸ்னப்பிங்காக ஒரு புருஷன் கிடச்சா என்ன செய்வாங்க?
ம். ஆ.
ஸ்னப்பிஷா, ஆ அனுஷ்கா ஆமாம்மா நீ அந்த காலத்தில் நல்லா தான் வந்து இப்போ என்ன இருக்கே அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சொன்னாக்கா அதுக்கு பதில் அவங்க கல்யாணம் ஆகாமலே இருக்கட்டுமேன்ற நான்.
ம். ம். ம்.
இப்போ என்ன ஒன்று, அவங்க சம்பாதிச்ச சொத்துக்கு வாரிசு ஏதாவது வேணும்னாக்கா அந்த அதுக்கு அவங்க பண்ணிக்கலாம். ஒன்றா ஒரு அடாப்ஷனில் ஒரு சைல்டு எடுத்துக்கலாம். இப்போ சென்ட் தாமஸ் மவுண்ட்டில் எத்தனையோ அனாதை குழந்தைங்க இருக்காங்க, எத்தனையோ அனாதை விடுதிகள் இருக்குது.
ம்.
You can adopt a child. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று you can do.
ம். ஸோ இப்போ பொதுவான ஒரு பார்வையில நடிகைனாலே ஒரு தப்பான கண்ணோட்டம் தான் இருக்குது.
ஆமாம்,
அந்த ஒரு விஷயமும் கூட வந்து நடிகைகளோட டைவர்சிட்டி விவாகரத்துக்கு காரணமா இருக்கா?
இல்லை மெயினாக வந்து நீங்கள் சொல்ல போனாக்கா இப்போ வந்து இண்டிபெண்ட்டான மென் இருக்கிறாங்க. அதாவது நான் ஒரு பொண்ணை பார்க்குறேன், லைக் பண்ணுறேன், நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அவங்க குடும்பத்தை எடுத்துகிட்டு வரக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? சில பேர் இல்லை, அவங்க அம்மா அப்பா சொல்கிறது தான் கேட்கணும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நடிகைகளை கல்யாணம் பண்ண ஆசை இருந்தாக்கா கூட வீட்டார்னால விட்டுட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க ஃபேமிலிக்கே அது ஒத்து போகல அப்படின்னு விட்டுட்டு போக சான்சஸும் இருக்குது.
ம்.
அவசரப்பட்டு நம்ம வயசாது வயசாதுன்னு யாரையாவது கல்யாணம் பண்ணோன்னா அது டைவர்ஸில் போய் முடியாதுன்றது என்ன நிச்சயம்?
ம். ம்.
கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்றது என்ன நிச்சயம்? அப்போ பாருங்கள், ஸ்ரீவித்யா அம்மா நம்ம இப்போ பேசிட்டு இருந்தோம், கல்யாணம் ஆச்சு, கடைசி வரைக்கும் இருந்தாரா?
ம்.
இல்லையே.
ஆ.
எப்படி இந்த வயசான காலத்தை தனியாக தான் தள்ளினாங்க.